அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதிக்கணக்கீடுகள் இந்த பாடத்தில் தன்மதிப்பீடு வினாக்களில் கொஷின் நம்பர் ஒன்னை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான கொஷின் இது. வேதித்தன்மை அடிப்படையிலான வகைப்பாட்டு அறிவினை பயன்படுத்தி பின்வரும் ஒவ்வொன்றையும் தனிமம், சேர்மம் அல்லது கலவை என வகைப்படுத்துக. பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பொருள் கொடுத்துருக்குறாங்க. இதில் தனிமம் யார், சேர்மம் யார், கலவை யாருன்னு சொல்லணும். அதுக்கு நமக்கு தனிமம்னா எப்படி இருக்கும், சேர்மம்னா எப்படி இருக்கும், கலவைனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இங்கே கொடுத்துருக்கிற பொருளில் ஒரே வகையான அணுக்களை கொண்ட பொருள் யார் இருக்காங்கன்னு பார்க்கணும். அவங்க தான் தனிமம். வேறு வேறு அணுக்கள் சேர்ந்து உருவானவங்க இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். அதுதான் சேர்மம். கலவைன்னு சொல்கிறப்ப இப்போ கடையில் வாங்குறோம்ல மிக்சர், அது மாதிரி தான் கலந்து இருக்கும். அதில் இருக்கிறதெல்லாம் பிரிக்க முடியுமானா பிரிக்க முடிகிற மாதிரி இருக்கணும். அதுதான் கலவை. இப்போ முதல்ல யாரை கொடுத்துருக்குறாங்கன்னா சர்க்கரையை கொடுத்துருக்குறாங்க. சர்க்கரை தனிமமா சேர்மமா கலவையா அப்படின்னா சர்க்கரை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சர்க்கரை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட formula C twelve H twenty two O eleven. இப்போ இதில் பாருங்கள், கார்பன் அப்படிங்கிற அணு இருக்குது, ஹைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. அப்போ மூணு வேறு வேறு அணுக்கள் ஒன்றா சேர்ந்து உருவான பொருள் தான் இந்த சர்க்கரை. அப்போ ஒரு தனிமமா சேர்மமா கலவையா? கண்டிப்பாக ஒரு பொருள் தான் சர்க்கரை, கலவையாக இருக்க வாய்ப்பில்லை. ஒரே ஒரு அணு கொண்ட பொருளாக இல்லை. அதனால இது கட்டாயமாக சேர்மம் தான். ரெண்டாவது யாரை கொடுத்துருக்காங்கன்னா கடல் நீர். இப்போ கடல் நீரில் வந்து நிறைய உப்புக்கள் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதை தனிமம்னு சொல்ல வாய்ப்பு கிடையாது. ஆனால் நிறைய உப்புக்கள் இருக்கிறதுனால உப்புன்றது ஒரு சேர்மம் தானே. அப்போ நம்ம சேர்மம்னு சொல்லலாமான்னு நினைக்கலாம். பட்டு அந்த கடல் நீரில் நிறைய உப்புக்கள் இருக்கிறதுனால அது நிறைய உப்புக்களோட கலவை. நம்ம நினச்சா ஒரு ஒரு உப்பையும் தனியாக பிரித்து எடுத்துட முடியும். அதனால் கடல் நீர் ஒரு கலவை. அடுத்தது வாழை வடிநீர். வாழை வடி இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு. யார் அங்கே இருக்கா? நீர் இருக்கிறார். வாழை வடிநீர்னா திருப்பி திருப்பி காய்ச்சி வடிக்கப்பட்ட நீரை தான் நம்ம வாழை வடிநீர் சொல்லுவோம். எப்படி இருந்தாலும் அது நீர் தான், ஹெச் டூ ஓ தான். அப்போது ஹெச் டூ ஓ அப்படிங்கிறப்ப பாருங்கள், ஹெச்ன்ற ஒரு அணு இருக்குது, ஓன்ற அணு இருக்குது, இவங்க சேர்ந்து உருவான ஒரு மூலக்கூறு இது, சேர்மம் இது. ஸோ இது ஒரு சேர்மம்.
அடுத்தது carbon dioxide. Carbon dioxide formula C O two. ஒரு கார்பன் ரெண்டு ஆக்சிஜன் அணுக்கள் கொண்ட சேர்மம் இது. சேர்ந்திருக்காங்க, சேர்மம். தாமிர கம்பி, கம்பியை விட்டுருங்க, தாமிரம் வந்து கம்பியா இருக்கு. தாமிரம்னா யாரு? காப்பர். பாருங்க, இவர் மட்டும்தான் இருக்கிறாரு. அப்ப இது ஒரு கரெக்ட் தனிமம். சாதாரண உப்பு, உப்புனா யாரு? Sodium chloride. பாருங்க, சோடியம்னு ஒருத்தரும் ஒரு அணுவும் சிஎல்னு ஒருத்தர் ஒரு அணுவும் சேர்ந்த ஒரு சேர்மம் இது. வேற வேற அணுக்கள் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. அடுத்தது வெள்ளி தட்டு. தட்டு சரி, வெள்ளின்றப்ப சில்வர் ஏஜி. அப்போ தட்டு ஃபுல்லாக வெறும் வெள்ளி தான் இருக்குது. அப்போ இது ஒரு தனிமம், தனிமம். அடுத்தது நாப்தலின் உருண்டைகள். நாப்தலின்னா என்ன கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டதில்லை, கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரெஸ்லலாம் வந்துட்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக ஒயிட் கலரில் உருண்டை உருண்டையாக போட்டு வைப்பாங்க. அதுதான் நாப்தலின் உருண்டைகள். அது வந்து ஒரு வேதிப்பொருள். அதோட ஃபார்முலா பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரெண்டு பென்சீன் ரிங் இந்த மாதிரி கனெக்ட் ஆன மாதிரி இருக்கும். இதுதான் நாப்தலின். பாண்டு போடுறோம் பாருங்கள், இங்கே ரெண்டு பாண்டு, இங்கே ஒரு பாண்டு, ஒன்று விட்டு ஒன்று போடணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பத்து கார்பன் இருக்கும் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. ஹைட்ரஜன் பார்த்திங்கன்னா எட்டு இருக்கும். இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருக்கும், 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 இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருக்கும். நீங்கள் தெரிஞ்சுக்கட்டுமேன்றதுக்காக சொன்னேன். இப்போ எப்படி பார்த்தாலும் கார்பன் இருக்குது, ஹைட்ரஜன் இருக்குது, ஒரே வகை அணு இல்லை, வேறு வேறு அணுக்கள் ஒன்றா சேர்ந்து உருவான ஒரு சேர்மம் இது, சேர்மம். ஸோ அவ்வளவுதான் இந்த கொஷின். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.